என்னங்க சொல்றீங்க? நம்ம மதுரையில் முப்பத்தி மூணு லட்ச ரூபால வடக்கு பார்த்த வீடு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்கா? அப்போ நான் கண்டிப்பாக வாங்கலாமே. இந்த வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில் நீங்கள் இடம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா? இப்போ அந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில் உங்கள் இடம் வீடு விற்கணுச்சுன்னா ஸ்க்ரீனில் தர இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் அழகாக ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ரெண்டு சென்ட் இடத்துல அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு ரெண்டு பெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வடக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. மெயின் கேட் வெளியே வீட்டுக்குள்ள வந்தோடனே பொட்டிக்கோ ஏரியா அமைஞ்சிருக்கு. பொட்டிக்கோக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பொட்டிக்கோக்கு லெஃப்ட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்காண்டி ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பொட்டிக்கோலேருந்து ரெண்டு படி ரீச் ஆனு வீட்டுக்குள்ள போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தெக்குடு தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலுக்கு நல்லா அட்ராக்கா அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் சென்டரில் T V cabinet and Pooja கபோர்டோருக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்டில் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபடோர் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் அமைஞ்சிருக்கு. இந்த ரெஸ்ட் ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்தியன் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்டில் இன்னொரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபடோர் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்டில் மாடல் கிச்சன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சன் போகிறதுக்கு முன்னாடி ஆர்ச் மாதிரி ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு மேடை அமைச்சு கிரானைட் விசிங் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஓரா கேபினெட் போக வால் கேபினெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சன்லேருந்து வெளியே போகிற மாதிரி ஓடிஎஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ஓடிஎஸ் ஏரியாவில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனியாக ப்ரொவிஷனல் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.